கர்த்தரும் இரட்சகரும் ஆண்டவருமாய் இருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். காதுள்ளவன் கேட்க கடவன். இது ஆவியானவர் சபைகளுக்கு சொன்ன வார்த்தை மட்டுமல்லாமல் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அந்த விதைகளை விதைக்கிறவனுடைய ஓமையை குறித்து சொல்லும்போது அந்த ஓமையை சொல்லி முடித்துவிட்டு இதே வார்த்தைகளை சொல்லுகிறார். காதுள்ளவன் கேட்க கடவன் என்று சொல்லுகிறார். மொத்தத்தில் பரலோகத்தின் சத்தமாக இந்த வார்த்தைகள் இருக்கிறது. காதுள்ளவன் கேட்க கடவன். அதற்கு என்ன அர்த்தம்? சத்தியம் விதைக்கப்படும், சத்தியம் பேசப்படும். விருப்பம் உள்ளவர்கள் கேட்க கடவர்கள், விருப்பமில்லாதவர்கள் விட்டு விட்டு போகலாம். அநேகருக்கு இன்றைய நாட்களில் தங்களுடைய செவிக்கு இனிய வார்த்தைகள், தங்களுடைய இதயத்திற்கு இதமான வார்த்தைகள் அப்படி பேசுகிற ஊழியக்காரர்களை அநேகருக்கு பிடிக்கிறது. ஆனால் உள்ளதை உள்ளதென்றும் இல்லதை இல்லதென்றும் சொல்லுகிற தேவனுடைய மனிதர்கள், சத்தியத்தை சத்தியமாக சொல்லுகிறவர்கள், வேத வசனத்தை அப்படியே கலப்பில்லாமல் பேசுகிற தேவனுடைய மனிதர்கள், அவர்களை பலருக்கு பிடிப்பது இல்லை. ஆனாலும் சத்தியத்திற்காக தாகமுள்ள ஒரு சிறு கூட்டத்தை ஆண்டவர் இன்றைக்கும் பூமியிலே வைத்து வைத்திருக்கிறார். கர்த்தருக்கு மகிமை உண்டாவதாக. அந்த சிறிய கூட்டத்தில் நம்மையும் தேவன் வைத்திருக்கிறதற்காக கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இன்றைக்கு ஒரு முக்கியமான காரியத்தை உங்களோடு கூட நான் பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். இன்றைய செய்திக்கு ஆதாரமாக ஒன்று ராஜாக்களின் புஸ்தகம் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனத்தை நாம் எடுத்துக்கொள்ள போகிறோம். நான் அந்த வசனத்தை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஒன்று ராஜாக்கள் மூன்றாவது அதிகாரம் பத்தாவது வசனம். சாலமோன் இந்த காரியத்தை கேட்டது ஆண்டவருடைய பார்வைக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்தது. ஒரு அருமையான வார்த்தை இங்கு எழுதப்பட்டிருக்கிறதை நாம் பார்க்கலாம். தேவனாகிய கர்த்தர் தரிசனத்திலே சாலமோனுக்கு தன்னை வெளிப்படுத்துகிறார். தன்னை வெளிப்படுத்தி விட்டு, சாலமோனே, உனக்கு என்ன வேண்டும் கேள், உமக்கு பிரியமானதை நீ என்னிடத்திலே கேள் என்று கேட்கிறார். அதை படிக்கும் போதெல்லாம் நான் யோசித்து பார்ப்பேன், ஒருவேளை தேவனாகிய கர்த்தர் நம்மிடத்திலே வந்து நின்று, மகனே உனக்கு என்ன வேண்டும் என்று கேள் என்று கேட்டால் நாம் என்ன கேட்போம் ஆண்டவரிடத்திலே? சாலமோனை போல கர்த்தருக்கு உகந்த காரியங்களை நம்மாலே கேட்க முடியுமா? தேவனுடைய இருதயத்திற்கு எவைகள் பிரியம் என்பதை அறிந்து எவைகள் மேலே கர்த்தர் சந்தோஷமாய் இருக்கிறார் என்பதை அறிந்து அதை நாம் தேவனிடத்திலே கேட்டு தேவனுடைய பரிபூர்ண ஆசீர்வாதங்களை நம்மால் பெற முடியுமா என்று எனக்கு நானே கேள்விகளை எழுப்பிக் கொள்ளுவேன். என்னை பார்த்து கொண்டிருக்கிற அருமையான அன்பு சகோதரரே, அன்பு சகோதரியே, அதே கேள்வியை இன்றைக்கு நான் உங்களுக்கு முன்பாகவும் வைக்கிறேன். திடீரென்று இந்த செய்தியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் போதே உங்களுக்கு அருகிலே வந்து வெளிப்பட்டவர் உங்களை பார்த்து, அன்பு மகனே, அன்பு மகளே, உனக்கு என்ன வேண்டும் கேள், நீ விரும்பினதை என்னிடத்திலே கேள் என்று கேட்டால், சாலமோன் கேட்டது போல ஒரே வரியில் நம்முடைய தேவைகளை தேவனிடத்திலே சொல்ல முடியுமா என்ற ஒரு கேள்வி உங்களுக்கு முன்பாக வைக்கப்படுகிறது. ஆனால் கர்த்தர் சாலமோனிடத்திலே கேட்டபோது சாலமோன் ஒரு காரியத்தை கேட்டான். என்ன கேட்டான் தெரியுமா? அவன் சத்துருக்களுடைய பிராணனை கேட்கவில்லை. நன்றாய் கவனிக்கணும். இன்னைக்கு நம்ம கேட்டா எதிர் வீட்டுல பிரச்சனை, பக்கத்துல பிரச்சனை, அங்க பிரச்சனை, இங்க பிரச்சனை, அந்த பிரச்சனை எல்லாம் தீர்த்து வைங்க ஆண்டவரே, ஒரே போராட்டமா இருக்கு, இந்த போராட்டம் உள்ள மனிதர்களெல்லாம் அடக்கி போடுங்க ஆண்டவரே. அதெல்லாம் சாலமோன் கேட்கல. திரளான ஐஸ்வர்யத்தையும் கனத்தையும் மகிமையும் அவன் கேட்கல. இன்னும் எனக்கு நிறைய தேசங்கள் வேணும், அதையும் அவன் கேட்கல. ஆனா சாலமோன் கேட்டான் ஒரு காரியம், இந்த ஜனங்களை ஆளுகை செய்வதற்கு எனக்கு ஞானம் வேண்டும் ஆண்டவரே, ஞானமுள்ள இருதயத்தை எனக்கு தாரும், எனக்கு ஞானம் தேவை என்று ஆண்டவரிடத்திலே அவன் கேட்டான். வேதம் சொல்லுகிறது, அவன் கேட்ட இந்த காரியம் கர்த்தருக்கு உகந்த விண்ணப்பமாயிருந்ததாம். அவன் கேட்ட அந்த காரியம் கர்த்தருடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்திற்று என்று வேதம் சொல்லுகிறது. எனவே தேவன் என்ன செய்தார் தெரியுமா? அவன் கேட்ட ஞானத்தை அவனுக்கு கொடுத்தார். அந்த ஞானத்திலே உனக்கு முந்தினவனும் உனக்கு பிந்தினவர்களில் ஒருவனும் உனக்கு சரிசமமாய் இருக்க போவதில்லை, எல்லா மனிதர்களிலும் நீதான் விசேஷமான ஞானத்தை உடையவன் என்று சொல்லி அவர் சாலமோனை ஆசீர்வதித்தார். எவ்வளவு பெரிய பாக்கியம்! அத்தோடு அவர் நின்று விடவில்லை. அடுத்தது அவர் சொன்னார், நீ கேளாத ஐஸ்வர்யத்தை நான் உனக்கு தருவேன், நீ கேளாத கனத்தை நான் உனக்கு தருவேன், மகிமையை நான் உனக்கு தருவேன் என்றெல்லாம் சொல்லிவிட்டு உன்னுடைய நாட்களிலே என் சமாதானத்தை கட்டளையிடுவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்றெல்லாம் அவர் சாலமோனை ஆசீர்வதித்து அவன் கேளாத காரியங்களையெல்லாம் அவனுக்கு கூட்டி கொடுத்து அவனுக்கு நன்மை செய்து விட்டார் நம்முடைய தேவனாகிய கர்த்தர். ஆண்டவருடைய இருதயத்தை ஒரு மனிதன் சரியாக அறிந்து கொண்டு ஆண்டவருடைய இருதயத்தை ஒருவர் சந்தோஷப்படுத்தி விட்டால் இப்படித்தான் நமக்கும் ஆசீர்வாதங்கள் கிடைக்கும். நாம் எதிர்பார்த்ததை விட நாம் கேளாததை எல்லாம் கர்த்தர் நமக்கு தந்து நம்மை திக்கு முக்காட செய்து விடுகிறார் நம்முடைய தேவன். அவ்வளவு நல்ல தேவன் நம்முடைய தேவன். ஆனால் இதுல காரியம் என்ன தெரியுமா? தேவனுடைய இருதயத்தை அறிந்து தேவனுடைய இருதயத்திற்கு ஏற்றவைகளை நாம் கர்த்தரிடத்திலே கேட்டு கர்த்தருடைய இருதயத்தை நாம் சந்தோஷப்படுத்துவதற்கு அறிந்திருக்க வேண்டும்.
உதாரணமாக சில குடும்பங்களிலே பார்த்தால் கணவன் மனைவி ரொம்ப ஐக்கியமா, ரொம்ப அந்நியோன்யமா, ரொம்ப சந்தோஷமா இருப்பாங்க. காலையில எழுந்த உடனே பார்த்தா கணவனுக்கு பிடித்த ஒரு டிஃபன் அந்த மனைவி செய்து வச்சிருப்பாங்க. இந்த டிஃபன் எனக்கு ரொம்ப பிடிக்கும், ரொம்ப நல்லா இருக்கு, நல்லா செஞ்சிருக்கிற அப்படின்னு கணவன் வாழ்த்தின உடனே மனைவி சொல்லுவாங்க, எனக்கு தெரியாதா உங்களுக்கு என்ன பிடிக்கும்னு தெரியாதா? அதே போல மனைவி செய்து வைப்பார்கள். இன்னும் சில குடும்பத்துல பார்த்தீங்கன்னா மனைவிக்கு என்ன பிடிக்கும், என்ன தேவை என்பதை பார்த்து மனைவியினுடைய இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறபடி கணவனுடைய செயல்கள் அனைத்தும் அமைந்திருக்கும். அவர்களுக்கு பிடித்த கலரிலே புடவைகள், அவர்களுக்கு என்ன பிடிக்குமோ அந்த காரியங்களெல்லாம் வாங்கி கொண்டு கொடுப்பது, இப்படி கணவன் மனைவியை சந்தோஷப்படுத்துகிறவராக சில குடும்பங்களிலே இருப்பார்கள். சில குடும்பங்களிலே மனைவி கணவனை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக இருப்பார்கள். சில குடும்பங்களிலே இரண்டும் சே ஒரு சேர இருக்கும். அது மகிழ்ச்சியான குடும்பம். அதே போல கர்த்தருடைய இருதயத்தை நாம் அறிந்து கர்த்தரை சந்தோஷப்படுத்துகிறவர்களாக நாம் இருந்து விட்டால் நம்முடைய வாழ்க்கையில் உள்ள ஆசீர்வாதங்களுக்கு குறைவே இருக்காது, குறைவே இருக்காது. ஒரு சின்ன ஒரு விஷயம்தான். இந்த ஒரு விஷயம் தெரியாததுனால தான் இன்றைக்கு ஆசீர்வாதத்திற்காக மக்கள் அலைமோதி கொண்டிருக்கிறார்கள். இங்கு போனால் எனக்கு கிடைக்குமா, அங்கு போனால் கிடைக்குமா, அவர் ஜெபித்தால் வருமா, இவர் ஜெபித்தால் வருமா? யார் ஜெபித்தாலும் வராது. நீங்கள் எங்கு ஓடினாலும் உங்களுக்கு வராது. உங்களுக்கு சொல்லுகிற ஒரே ஒரு ரகசியம், கர்த்தருடைய இருதயத்தை நீங்கள் சந்தோஷப்படுத்தி விடுங்கள். தேவனுடைய இருதயத்தை அறிந்து அவருக்கு பிரியமானபடி உங்களுடைய வாழ்க்கை மாற்றிக்கொள்ளுங்கள். அவருடைய இருதயம் சந்தோஷப்பட்டால் ஆசீர்வாதம் உங்களுக்கு வந்துவிடும். வேதத்தை கவனித்து பாருங்கள். எஸ்தர் மேலே அகாஸ்வேரு ராஜா பிரியம் வைத்திருந்தான். எஸ்தர் மேலே கொள்ளை பிரியம் அந்த ராஜாவுக்கு. அதனால் அந்த ராஜா சொன்னான், உனக்கு என்ன வேணும் கேள் எஸ்தர், உன் மன்றாட்டு என்ன, உன்னுடைய வேண்டுதல் என்ன கேள், என்னுடைய ராஜ்யத்துல பாதி கேட்டா கூட நான் உனக்கு கொடுத்துடுறேன். எவ்வளவு பாசம், எவ்வளவு நேசம் பாருங்க. அந்த அளவுக்கு எஸ்தர் முரு அந்த அகாஸ்வேரு ராஜாவுடைய இருதயத்தை கவர்ந்திருந்தாள். இருதயத்தை சந்தோஷப்படுத்துகிறவளாக, அந்த அகாஸ்வேரு ராஜாவுக்கு மனமகிழ்ச்சியை உண்டாக்குகிறவளாக அந்த எஸ்தர் இருந்தாள். அருமையான தேவனுடைய பிள்ளைகளே, இப்படி தேவனுடைய இருதயத்தை அறிந்து தேவனிடத்திலே விண்ணப்பம் பண்ணின அந்த சாலமோனுடைய விண்ணப்பம் தேவனுக்கு உகந்ததாக இருந்தது. எனவே அவன் ஆசீர்வதிக்கப்பட்டான். இன்றைய கேள்வி என்னவென்றால், நாமும் பல விண்ணப்பங்களை ஆண்டவரிடத்திலே வைத்துக் கொண்டே இருக்கிறோம். பல காரியங்களுக்காக ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். நம்முடைய குடும்ப காரியங்கள், வேலை ஸ்தலத்தில் உள்ள காரியங்கள், தொழில் உள்ள காரியங்கள், ஊழியத்தில் உள்ள காரியங்கள், தேசத்திற்கான காரியங்கள், இப்படி பல காரியங்களுக்காக நாமும் ஜெபித்து கொண்டே இருக்கிறோம். ஆனா இதுல கேள்வி என்னன்னா, நாம் செய்கிற விண்ணப்பங்கள் கர்த்தருக்கு உகந்தவைகளா?
நாம் செய்கிற ஜெபங்கள் கர்த்தருக்கு ஏற்றவைகளா என்பதை ஒரே ஒரு வினாடி நாம் யோசித்து பார்த்து விட்டால் நம்முடைய ஜெபங்கள் மாறி போய்விடும். அந்த யோசனை நமக்கு வந்துவிட்டால் நம்முடைய காரியங்கள் ஜெயமாய் முடிந்துவிடும். இன்றைக்கு வேதத்திலே ஒரு ரெண்டு காரியத்தை உங்களுக்கு முன்பாக நான் சொல்ல விரும்புகிறேன். கர்த்தருக்கு பிரியமில்லாததை கேட்டதினாலே கர்த்தருடைய காரியங்கள் என்ன, கர்த்தர் என்ன செய்தார் என்றும் அதனுடைய விளைவுகள் என்னவா இருந்தது என்று என்பதையும் நான் உங்களுக்கு இன்றைக்கு சுட்டி காண்பிக்க விரும்புகிறேன். முதலாவது ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ளுங்கள். ஒன்று சாமுவேலின் புஸ்தகம் எட்டாவது அதிகாரம், அதிலே ஐந்து மற்றும் பத்தொன்பது ரெண்டு வசனங்களை நான் உங்களுக்காக வாசிக்கிறேன், கவனியுங்கள். இதோ நீர் முதிர் வயதுள்ளவரானீர், உம்முடைய குமாரர் உம்முடைய வழிகளில் நடக்கிறதில்லை. ஆகையால் சகல ஜாதிகளுக்குள்ளும் இருக்கிறபடி எங்களை நியாயம் விசாரிக்கிறதற்கு ஒரு ராஜாவை ஏற்படுத்த வேண்டும் என்றார்கள். அடுத்தது பத்தொன்பதாவது வசனம், ஜனங்கள் சாமுவேலின் சொல்லை கேட்க மனதில்லாமல், அப்படி அல்ல, எங்களுக்கு ஒரு ராஜா இருக்கத்தான் வேண்டும் என்றார்கள். இந்த சூழ்நிலையை நீங்கள் கவனித்து பாருங்கள். தீர்க்கதரிசியாகிய சாமுவேல் இஸ்ரவேல் ஜனங்களை நியாயம் விசாரித்து வருகிறான். அவன் நியாயம் விசாரித்து வருகிற நாட்களிலே ஜனங்கள் சமாதானமாயிருக்கிறார்கள், சந்தோஷமாயிருக்கிறார்கள். தேசத்திலே நியாயம் இருக்கிறது. பரிதானம் வாங்காதவனாக, ஜனங்களிடத்தில் இருக்கிற ஒரு பொருளுக்கும் ஆசைப்படாதவனாக, இச்சையாதவனாக அவன் நீதியும் நேர்மையுமாக ஜனங்களை நியாயம் விசாரித்து வருகிறான். அவன் வயதான போது வேதம் சொல்லுகிறது முதலாவது வசனத்திலே, சாமுவேல் முதிர் வயதான போது தன் குமாரரை இஸ்ரவேலின் மேல் நியாயாதிபதிகளாக வைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. இப்ப சாமுவேலுக்கு வயசாயிடுச்சு, அதனால தன்னுடைய பிள்ளைகளை தன்னுடைய ஸ்தானத்திலே வைக்கிறான் நியாயாதிபதிகளாக. நீங்கள் இந்த ஜனங்களை நியாயம் விசாரிக்க வேண்டும், இந்த ஜனங்களுக்கு நீதி செய்ய வேண்டும், நியாயம் செய்ய வேண்டும் என்று வைத்தான் என்று எழுதப்பட்டிருக்கிறது. ஆனால் வேதம் சொல்லுகிற காரியம் என்ன தெரியுமா? அவனுடைய குமாரர்கள் சாமுவேலுடைய வழியிலே நடக்கவில்லை. அவனுடைய குமாரர்கள் பணத்திற்கு ஆசைப்பட்டு லஞ்சம் வாங்க ஆரம்பித்தார்கள். அதான் பரிதானம் வாங்க ஆரம்பித்தார்கள். லஞ்சம் வாங்கி நியாயத்தை புரட்ட ஆரம்பித்தார்கள். யார் அதிகமா காசு கொடுக்கிறாங்களோ அவங்க பக்கம் சாய ஆரம்பித்தாங்க. இதை நம்ம சொல்லணும்னா என்ன சொல்லலாம் அப்படின்னா, இன்றைக்கும் நம்ம போகிற கூட்டங்கள் ஆகட்டும், சபைகளாகட்டும், எல்லா இடங்கள்லையும் ஏழைகள் ஒதுக்கப்படுவார்கள். யார்கிட்ட பணம் அதிகமா இருக்குதோ அவர்கள் பக்கம் தலைமை சாயும். அது எந்த தலைமையா இருந்தாலும் சரி.
தலைமை சாயும். ஏழையினுடைய பிள்ளை, பணக்காரனுடைய பிள்ளை, ரெண்டு பிள்ளைகளும் ஒரே தவறுகளை செய்கிறார்கள் என்று வைத்துக் கொள்ளலாம். ஏழையினுடைய பிள்ளை கண்டிக்கப்படுவார்கள், பணக்காரருடைய பிள்ளை தடவி கொடுக்கப்படுவார்கள். பணக்காரருடைய பிள்ளையை ஒருவரும் கண்டுகொள்ள மாட்டார்கள். அந்த பிள்ளை செய்த தவறையும் இந்த ஏழை குழந்தையின் மேலே போட்டு இந்த குழந்தையால் தான் அந்த பிள்ளை அப்படி செய்தது என்று சொல்லி ஏழைகளை அடிப்பார்கள், நொறுக்குவார்கள், ஒடுக்குவார்கள். இதெல்லாம் என்ன அப்படின்னு சொன்னா கிட்டத்தட்ட பரிதானம் போல அந்த பணம் செய்கிற காரியங்கள் இவைகளெல்லாம். இப்போ இந்த சாமுவேலுடைய குமாரர்கள் பரிதானத்தை வாங்கினார்கள், நியாயங்களை புரட்டினார்கள். கொஞ்ச நாட்கள் ஜனங்கள் சகித்து பார்த்தார்கள், இவர்கள் திருந்துவார்கள் என்று சொல்லி. ஆனால் திருந்துகிற பாடில்லை. எனவே நேரடியாக சாமுவேலிடத்திலே வந்து ஒரு காரியத்தை கேட்டார்கள். என்ன சொன்னார்கள் தெரியுமா? உம்முடைய குமாரர்கள் உம்முடைய வழியிலே நடப்பதில்லை, எங்களுக்கு நியாயம் இல்லாமற் போயிற்று, நீதி இல்லாமற் போயிற்று. எனவே ஒன்று செய்ய வேண்டும். என்ன செய்ய வேண்டும்? மற்ற ஜாதிகளுக்குள்ளெல்லாம் ராஜாக்கள் இருக்கிறார்கள் அவர்களை ஆளும்படி. எனவே எங்களையும் ஆளுகை செய்யும்படி ஒரு ராஜாவை நீர் ஏற்படுத்த வேண்டும் என்று கேட்டார்கள். ஒருவேளை வெளியிலிருந்து பார்க்கும்போது, இல்லாவிட்டால் மேலோட்டமாக இந்த சம்பவத்தை பார்க்கும்போது அவர்கள் கேட்டதிலே தவறொன்றும் இல்லை என்றுதான் நமக்கும் தோன்றுகிறது. ஆனால் அவர்கள் கேட்ட கேள்வி தேவனுடைய இருதயத்தை வேதனைப்படுத்திற்று என்று வேதம் சொல்லுகிறது. அது கர்த்தருக்கு பொல்லாப்பாய் இருந்தது. கர்த்தருடைய இருதயத்தை அது உடைத்து விட்டது, நொறுக்கி விட்டது. ஆண்டவர் சாமுவேலிடத்திலே வந்து சொல்லுகிறார், அவர்கள் உன்னை தள்ளவில்லை சாமுவேல், நான் அவர்களை ஆளாதபடிக்கு என்னை அவர்கள் வெளியே தள்ளிவிட்டார்கள். நான் தேவையில்லை என்று என்னை அவர்கள் பிடித்து தள்ளிவிட்டார்கள் சாமுவேலே. பரவாயில்லை, அவர்கள் கேட்டார்கள் அல்லவா ராஜா, எனவே அவர்களுக்காக நீ ஒரு ராஜாவை அனுப்பு. அந்த மனுஷனை நானே அனுப்புகிறேன், நானே முன்குறிக்கிறேன், நான் சொன்ன மனுஷனையே அவர்களுக்கு ராஜாவாக வைத்துவிடு என்று தேவன் சொன்னார் என்று எழுதப்பட்டிருக்கிறது. அப்படி கர்த்தராலே முன்குறிக்கப்பட்டு கர்த்தராலே அனுப்பப்பட்ட கர்த்தராலே அபிஷேகம் பண்ணப்பட்ட மனுஷன்தான் இஸ்ரவேலினுடைய ஃபர்ஸ்ட் கிங் சவுல். அவன் தான் முதலாவது ராஜா சவுல். ஆனா இந்த சவுலுடைய காரியத்தை குறித்து ஆண்டவர் என்ன சொல்லுகிறார் தெரியுமா? நீங்கள் ஓசியாவின் புஸ்தகம் பதிமூன்றாவது அதிகாரத்திற்கு உங்களுடைய வேதத்தை நீங்கள் திருப்பிக் கொள்ள வேண்டும். அதிலே ஒன்பதாவது வசனத்திலிருந்து நான் வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். ஓசியா பதிமூன்றாவது அதிகாரம் ஒன்பது, பத்து, பதினொன்று மூன்று வசனங்களை வாசிக்கிறேன், கவனியுங்கள். இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய். ஆண்டவர் சொல்றார் பாருங்க, இஸ்ரவேலே நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய், ஆனாலும் என்னிடத்தில் உனக்கு சகாயம் உண்டு. எனக்கு ராஜாவையும் அதிபதிகளையும் ஏற்படுத்த வேண்டும் என்றாயே, இப்போதும் உன்னுடைய எல்லா பட்டணங்களிலும் உன்னை ரட்சிக்கும் ராஜா எங்கே? உன் நியாயாதிபதிகள் எங்கே? ஆண்டவர் சொல்றார் பாருங்களேன், அதாவது எனக்கு ராஜாவையும் அதிபதிகளையும் ஏற்படுத்தி நீ கேட்டியே, அந்த ராஜா மேல ஆசையா இருந்தியே, எல்லா ஜாதிகளைப் போல எங்களுக்கும் ராஜா வேணும்னு கேட்டியே, இப்போ உனக்கு பிரச்சனை வந்திருக்கு, நீ கேட்ட ராஜா எங்க? உன்னை ரட்சிக்கட்டும், வரட்டும், வர சொல்லவன. நீ கேட்ட நியாயாதிபதிகள் எங்கே? அவர்கள் வந்து உன்னை ரட்சிக்கட்டும் சொல்லிட்டு அடுத்து சொல்றாரு, நான் கோபத்திலே உனக்கு ராஜாவை கொடுத்தேன், என் உக்கிரத்திலே அவனை எடுத்துக்கொண்டேன். கவனிச்சிங்களா? ஆண்டவருடைய வார்த்தை கவனிச்சிங்களா? இஸ்ரவேலே, நீ உனக்கு கேடுண்டாக்கி கொண்டாய். என்ன அர்த்தம்? உன்னுடைய தலையிலே நீயே மண்ணை வாரி போட்டு கொண்டாய், மண்ணை அள்ளி போட்டு கொண்டாய். எனக்கு ராஜா வேணும்னு நீ கேட்ட, எனக்கு நியாயாதிபதிகள் வேணும்னு நீ கேட்ட, இப்ப அவங்கெல்லாம் எங்க? வர சொல்லு, உன்னை ரட்சிக்கட்டும். நான் உனக்கு சந்தோஷமா ராஜாவை கொடுக்கல, என்னுடைய கோபத்துல உனக்கு ராஜாவை கொடுத்தேன், என்னுடைய உக்கிரத்திலே அவனை உன்னை விட்டு நான் எடுத்துக்கொண்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இங்க ஒரு பிரச்சனை அவங்களுக்கு வந்துடுச்சு. வந்த உடனே அவங்க என்ன செஞ்சிருக்கணும் தெரியுமா? சாமுவேல்கிட்ட போய் முறையிட்டு இருக்கலாம். உம்முடைய குமாரர்கள் இப்படி செய்கிறார்கள், எனவே நீர் எங்களுக்கு நீதி செய்யும், கர்த்தரிடத்திலே வேண்டிக் கொள்ளும், கர்த்தாவே எங்களுக்கு என்ன தீர்வு என்று கேட்டு சொல்லும் என்று சாமுவேலிடத்திலே கேட்டிருக்கலாம். ஆனால் இவர்களாகவே அந்த பிரச்சனைக்கு ஒரு தீர்வை முடிவெடுக்கிறார்கள். அந்த தீர்வு எப்படிப்பட்டதா இருந்தது தெரியுமா? மற்ற ஜாதிகளுக்குள்ளெல்லாம் ராஜாக்கள் இருக்கிறார்கள், அவர்களைப் போலவே எங்களுக்கும் வேண்டும் என்று கேட்டார்கள். நல்ல கவனிங்க, மற்ற ஜனங்களும் இஸ்ரவேலர்களும் ஒன்னா இல்ல. மற்ற ஜனங்களை விட்டு கர்த்தர் பிரித்தெடுத்தார். மற்ற ஜனங்களுடைய வாழ்க்கை முறைகள் வேறு, இவர்களுடைய வாழ்க்கை முறைகள் வேறு. அவர்கள் தெய்வங்கள் என்று நம்பிக்கொண்டிருந்த நம்பிக்கைகள் வேறு, இவர்களுடைய தெய்வமாகிய யெகோவா என்கிற ஜீவனுள்ள தேவன் வேறு. இவர்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு, அவர்களுடைய லைஃப் ஸ்டைல் வேறு. இவர்களும் அவர்களும் ஒட்டவே முடியாது ஒரு நாளும். அவர்களைப் போல இவர்கள் வாழ நினைத்தார்கள், பிரச்சனையிலே சிக்கிக் கொண்டார்கள். கடைசியில தேவ கோபம் அவர்கள் மேலே இறங்கிற்று. அருமையான அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நாம் கிறிஸ்துவுக்கு உள்ளானவர்கள். இந்த உலகத்தினின்று தேவன் நம்மை பிரித்து எடுத்திருக்கிறார். இந்த உலகத்திற்கும் நமக்கும் சம்பந்தமே இல்லை. இந்த உலகத்தின் மக்களைப் போல, உலகத்தில் உள்ளவைகளைப் போல வாழ வேண்டும் என்று நினைத்து அவைகளுக்காக நாம் தேவ சமூகத்திலே நின்று தேவனிடத்திலே கேட்டால், அவர்களைப் போல எனக்கும் வேணும் ஆண்டவரே, அவர்களைப் போல எனக்கும் தேவை ஆண்டவரே. ஒரு வேடிக்கையான ஒரு காரியத்தை சொல்லுவார்கள். ஒரு தேவனுடைய ஊழியர், நன்றாக ஆண்டவருக்கு ஊழியம் செய்த ஒரு ஊழியர், அவருக்கு ஆண்டவர் ஒரு சைக்கிள் கொடுத்திருந்தாராம். அந்த சைக்கிளில் சென்று கடுமையாக உழைத்து ஆண்டவருடைய ராஜ்யத்தை அவர் கட்டி கொண்டிருந்தார், ஊழியம் செய்து கொண்டிருந்தார். நல்ல ஒரு வெயில் நேரத்தில், ஒரு மே மாசம் வைத்துக் கொள்ளலாம், நல்ல உச்சி வெயில் நல்லா அடிக்கும் போது இவர் காலையிலே ஒரு கிராமத்துக்கு சென்று ஊழியத்தை முடிச்சுட்டு சைக்கிளில் வேர்வை சிந்த சைக்கிளை கஷ்டப்பட்டு மிதித்து இவர் வந்து கொண்டிருக்கிறார். அப்ப இவரை தாண்டி நிறைய மோட்டார் பைக் போயிட்டே இருந்திருக்கு, நிறைய பேர் போயிருக்கிறாங்க.
அதெல்லாம் பார்த்த உடனே இவருக்கு மனசுல ஒரு வேதனை வந்துச்சு. அப்ப ஆண்டவர்கிட்ட சொன்னார், ஆண்டவரே, யார் யாரோ பைக்கில் போகிறாங்கப்பா, உம்முடைய ஊழியத்தை செய்யற நான் சைக்கிள்ல போறேனே, பாருங்க உலகத்தான் அவன் குடிக்கிறான் வெறிக்கிறான், அவன்லாம் பைக்கில் போறான், எனக்கும் நீங்க ஒரு பைக்கு தரக்கூடாதா? அவன்லாம் பைக்கில் போகும்போது நான் சைக்கிளில் போறேனே, எனக்கு ஒரு பைக்கு தாங்க. கர்த்தர் சொன்னாரா, நான் உன் கூட நடந்து தான் வருகிறேன் மகனே அப்படின்னு சொல்லிட்டு என்ன சொன்னாருன்னு தெரியுமா? உனக்கு பைக்கு வேணும்னா எனக்கு ஒரு பைக்கு தாங்க நீ கேளு. உலகத்தான் பைக்கில் போறான், உலகத்தான் போகிறானே, அவனை மாதிரியே எனக்கும் வேணும் நீ கேட்காத, நீ வேற அவன் வேற, ஞாபகம் வைத்துக்கொள் என்று கர்த்தர் அவரோடு கூட சொன்னாராம். என்னை பார்த்து கொண்டிருக்கிற எனக்கு அருமையான அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, உலகத்தார் செய்வது போல உலகத்தின் வழக்கத்தின்படி நமக்கும் தேவை என்று சொல்லி அவர்களைப் போல எனக்கும் வேண்டும், எனவே எனக்கும் அதை தாரும் என்று தேவனிடத்திலே கேட்டால் அது தேவனுடைய பார்வையிலே பொல்லாப்பாயிருக்கும், பொல்லாப்பாயிருக்கும். எனவே தேவனிடத்திலே கேட்கிற விதங்களை குறித்து ஜாக்கிரதையாயிருக்க வேண்டும். அருமையானவர்களே, ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளுவோம். ஒரு காரியத்தை கேட்பதற்கு முன்பாக, ஆண்டவரே இதை நான் கேட்கப் போகிறேன், இது உமக்கு விருப்பம் தானா? அதை குறித்து வேதம் என்ன சொல்லுகிறது? ஒன்று யோவான் ஐந்தாவது அதிகாரம் பதினான்காவது வசனத்தை வாசித்து பாருங்கள். நாம் எதை ஆகிலும் தேவனுடைய சித்தத்தின்படி கேட்டால் அவைகளை நாம் அவராலே பெற்றுக்கொள்ளுகிறோம். அதுதான் அவரை குறித்த தைரியம். எனவே ஆண்டவருடைய இருதயத்தை அறிந்து கொள்ளுவோம், தேவனுடைய சித்தத்தை அறிந்து கொள்ளுவோம். தேவனுடைய சித்தத்தின்படி நாம் அவரிடத்திலே கேட்டு அவராலே எல்லாவற்றையும் பெற்று சுகமாக சந்தோஷமாக வாழுவோமாக. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார், ஆசீர்வதிப்பார்.